அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை நாம் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். தமிழக அரசாங்கத்தின் மூலமாக வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிக்கைகளையும், வேலைவாய்ப்புகளை ஒரு புதிதாக உருவாக்குனாங்க அப்படின்னா அதன் மூலமாக பல பேருக்கு அந்த வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம சேனலில் முறையாக நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஒரு TNPSC மூலமாக கிராம ஊராட்சி செயலர்களை தேர்வு பண்ண சொல்லி அப்படின்னு ஒரு நிறைய கோரிக்கைகளை வந்து வச்சுருக்காங்க. யார் அப்படின்னா கிராம ஊராட்சியில் பணிபுரியக்கூடிய அந்த ஒர்க் பண்ணுறவங்க வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா 12,523 525 கிராம ஊராட்சி இருக்குது. தமிழ்நாடு ஸ்டேட் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா 12,525 கிராம ஊராட்சிகள் இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா இந்த கிராம ஊராட்சிகளில் தொகுப்பூதியத்தில் வந்து பணிபுரிந்து வராங்க. யார் யார் அப்படின்னா மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி இன்கம்மாக வாங்குகிற சம்பளம் எவ்வளோன்னா 4000 வாங்குறாங்க. இது வந்து அவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் இதில் படி ஊதியம் ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள வந்து பெர்மனெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம ஊராட்சி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு பணிக்கொடையாக 1 லட்சமும் ஓய்வூதியமும் 5,000மும் வழங்கணும் அவங்களுக்கு ட்ரெஸரி மூலமாக அப்படின்னும், இந்த ஊராட்சி செயலர்களுக்கு ட்ரெஸரி மூலமாக மாத ஊதியம் மற்றும் மாதாந்திர ஓய்வூதியம் 10,000 வழங்கணும். அப்புறம் அவங்களுடைய பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு தேர்வு நிலை, சிறப்பு நிலை, தேக்கநிலை ஊதியம் வழங்கணும். அப்புறம் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியத்தை வந்து ஊராட்சி மூலமாக டைரெக்டாக வழங்கணும். அவங்களுக்கு மாத ஊதியமாக 10,000 வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி மாநகராட்சி நகராட்சியில் வந்து பேரூராட்சிகளில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு வழங்குவதை போன்று கிராம ஊராட்சியில் இருக்காங்கள்ல அவங்களுக்கு வழங்கணும், காலமுறை ஊதியம் வழங்கணும். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள 1000த்துக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலர் காலி பணியிடங்களை TNPSC மூலமாக நிரப்பணும் அப்படின்னு வந்து ஒரு வைக்கிறாங்க கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் ரெவன்யூ டிவிஷனில் உள்ள விஓஓக்களுக்கு வழங்கப்படக்கூடிய பணிமாறுதல் போன்று இந்த ஊராட்சி செயலர்களுக்கும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கவுன்சிலிங் முறையில் அவங்க அந்த வட்டாரத்துக்குள்ளே பணிமாறுதல் செய்யணும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா கொரோனா காலத்தில் பணியாற்றிய தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், இவங்களுக்கு வந்து மற்றும் ஊராட்சி செயலர்கள் உட்பட முன்களப் பணியாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு அறிவித்த ஊக்கத்தொகை 15,000 இதுவரை வழங்கவில்லை. அந்த தொகையை உடனே வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஊராட்சி செயலர்களுக்கான கூடுதல் பொறுப்பு படி ரூபாய் 500 மட்டும் வழங்கப்படுது. இதனை மாற்றி விஓஓக்கு வழங்குவதை போன்று அடிப்படை ஊதியத்தில் பாதி அளவு வழங்கணும்னு சொல்லி இந்த மாதிரி 18 அம்ச கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தி தமிழ்நாடு கிராம ஊராட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்த 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் முறையீட்டு இயக்கம் வருகிற பிப்ரவரி 2 இன்னைக்கு காலையில் 12 மணிக்கு அது பண்ணுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கோரிக்கை வைக்கிறது எல்லாரும் கோரிக்கையை வைக்கலாம், அது தப்பு இல்லை, அது கவர்மெண்ட்டு முடிவு பண்ணணும். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் 12,525 கிராம ஊராட்சிகளில் பணியாற்றும் மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், அப்புறம் ஊராட்சி செயலர்கள், இவங்களை பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து இது பண்ணுறாங்க. இவங்களை வந்து அரசு நிர்வாகிகள் அழைத்து பேச வேண்டும் அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த இது வைக்கணும். நமக்கு பார்த்திங்கன்னா இது முக்கியமாக என்ன அப்படின்னா, கிராமத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் காலியாக உள்ள 1000க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி செயலர் அந்த வேக்கண்ட்டை வந்து TNPSC மூலமாக நிரப்பணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கோரிக்கை. அவங்க நிரப்புவாங்களா நிரப்புறாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரிலாம் போஸ்டிங் இருக்குது. இந்த போஸ்டிங் வந்து இந்த போஸ்டிங்கில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம ஊராட்சி செயலர் வேக்கண்ட்டு காலியாக இருக்குது. அது வந்து TNPSC மூலமாக எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். TNPSC exam படிக்கிறாங்கள அவங்க அந்த வேக்கன்சி வந்து அவங்களுக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இந்த கிராம ஊராட்சி செயலருக்கு அந்த போஸ்ட்டை வந்து TNPSCயில் அதுக்குன்னு ஒரு கல்வித்தகுதியை நிர்ணயம் பண்ணி அதை ப்ராப்பராக எக்ஸாம் வச்சு எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் இவங்க சொல்கிறாங்க அவங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த TNPSC மூலம் தேர்வு செய்யணும், காலி பணியிடங்கள் நிரப்ப கிராம ஊராட்சி செயலர் போஸ்ட்டை வந்து TNPSC மூலமாக நிரப்பணும் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்கிறாங்க. அது வந்து கவர்மெண்ட் என்ன செய்யுது அப்படின்னு நம்ம அடுத்து பார்ப்போம். ஸோ ஒரு வேலைவாய்ப்பு புதுசாக உருவானால் கூட அந்த வேலைவாய்ப்பு வந்து ஒருத்தருக்கு போய் ஒரு பயன்பெறும். ஸோ ஒருத்தர் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனார் அப்படின்னா அது அவருக்கு மட்டும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்காது, அவர்னால் அந்த டோட்டல் ஃபேமிலி, அவர் சார்ந்துள்ள எல்லாருக்குமே ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் இல்லையா, அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. ஸோ அதனால் புதிய புதிய வேலைவாய்ப்பை உருவாக்குனா தான் அது வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து போய் வந்து ஒரு ஒரு முன்னேற்றம் வந்து ஆரம்பிக்கும் ஒரு ஃபேமிலிக்கு. ஒரு ஃபேமிலி உடனே டக்குன்னு டெவலப் ஆகாது. அங்கே வந்து ஒரு நல்ல வேலையில் போய் ஒருத்தர் இருக்கணும். அவர் மூலமாக வரக்கூடிய இன்கம்னால் அவங்களோட தேவைகள் வந்து பூர்த்தி ஆகும். ஸோ தேவைகள் ஒவ்வொன்றா பூர்த்தியாக பூர்த்தியாக தான் ஒரு ஃபேமிலி வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு காரணம், அதுக்கு என்ன வேணும்னா நமக்கு இன்கம் சோர்ஸ் வேணும். அந்த இன்கம் வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பெஸ்ட்னா நம்மளுடைய ஜாப் தான். அந்த ஜாப்பில் எல்லாருமே ரொம்ப ஆர்வம் உள்ளது கவர்மெண்ட் ஜாப்பு தான். ஸோ கவர்மெண்ட் ஜாப்புக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சாரம் எதுன்னா நம்ம TNPSC தான். ஸோ TNPSCயில் வந்து இந்த மாதிரி அனைத்து வேலைவாய்ப்புகளையுமே TNPSC மூலமாக துல்லியமாக அவங்க இந்த மாதிரி பண்ணும்போது அது மூலமாக எல்லாத்துக்கும் போய் அந்த வேலைக்கு தகுதியானவங்களுக்கு போய் சேருங்கும்போது அது ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதனால் இது சம்மந்தமாக வேலைவாய்ப்பு சம்மந்தமாக தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். க்ரியேட் பண்ணக்கூடிய வேலைவாய்ப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ வரலனா கூட ஃப்யூச்சரில் வரலாம். ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு போய் சேரணுன்னு தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அடுத்து நம்ம வந்து இதை மாதிரி நிறையா வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இது இருக்குது. நம்ம வர வர நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம். Thank you.